மேற்கு கரையில் பப்ளிக்ல வந்திருக்கிறது அங்க இருக்கக்கூடிய ஜெனின் படைப்பிரிவு. இது ஜெனின் படைப்பிரிவை தான் நீங்க பாக்குறீங்க. அதுல ஒரு அதுல ஒரு குரூப்பை தான் நீங்க பாக்குறீங்க. அவங்க இன்னைக்கு இதுல யாருமே முகம் மூடி இல்லைங்கிறதை நீங்க கவனிக்கணும். யாருமே ஃபேஸை மறைச்சு இல்லை. அவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் தான் ஃபேஸை மறைச்சிருக்கிறாங்க. வளமல ஃபேஸ் மறைச்சிக்கிட்டு தான் வெளியே வருவாங்க. ஏன் இவங்க ஃபேஸை மறைக்காம வெளியே வந்தாங்க என்கிறது ஒரு முக்கியமான கேள்வியா இருக்குது. ஏன்னா ஃபேஸை மறைச்சிட்டு அவங்க வர்றது எதுக்குன்னு கேட்டால் யாருங்கிறத அடையாளம் காணக்கூடாதுங்கிறதுக்கு தான். ஆனா இந்த வாட்டி ஃபேஸை ஓப்பனாகவே வச்சுக்கிட்டு வந்திருக்கிறாங்க. வந்து ஒரு பெரிய பேரணியை நடத்தி இருக்கிறார்கள். அதுல வீடியோக்களை அல் ஜசீரா எங்கேயுமே வெளியிடல. சில காரணங்களால வெளியிடாம கூட இருந்திருக்கலாம், அந்த அடையாளங்கள் கன்றுவாங்கிறதுக்காக கூட. இந்த ஒரே ஒரு புகைப்படத்தை மட்டும்தான் அல் ஜசீரா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த புகைப்படத்தை வெளியிட்டு அவங்க சொல்லக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, சென்ட்ரல் காசாவில் மவாசி கேம்ப் மேல நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து நாங்கள் எதிர்த்தாக்குதல் நடத்துவோம் என்பதை வெளிப்படுத்தும் விதமாக ஒரு பாரிய பேரணியை அங்கிருக்கக்கூடிய சுதந்திர போராளிகள் நடத்தி இருக்கிறார்கள். அதிலே ஜெனின் படைப்பிரிவும் இருந்ததாகவும் அல் குதுஸ் பிரிகேடு இருந்ததாகவும் கஸ்ஸாம் பிரிகேடும் அதிலே இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி அத்தனை பேரும் சேர்ந்து பப்ளிக்காகவே ஒரு பேரணியை மேற்கு கரையிலே நடத்தி இருக்கிறார்கள். இதெல்லாம் அந்த காசா பலஸ்தீன் ஹிஸ்டரியில ரொம்ப ரேராக குறைவாக நடைபெறக்கூடிய விவகாரங்கள். லேசில் அவங்க இப்படி பப்ளிக்ல வரமாட்டாங்க. இப்ப அவங்க பப்ளிக்ல வந்திருக்கக்கூடிய செய்தி வெளியாகி இருக்கிறது.